ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன். தேங்காய் கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், கொத்தமல்லி இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்கோங்க, ஒட்டுக்கா சேர்த்து அரைக்க வேண்டாம், நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். தேவையான மசாலா மசாலாக்கள் என்னென்னு பார்த்துடலாம். மஞ்சத்தூள், பெப்பர், கறி மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வெங்காயம் நான் பாருங்கள், நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கிருச்சு. நம்ம தக்காளியை எடுத்து வச்சுருந்தோம்னா அந்த தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளியை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ண உடனே நம்ம கல்லுப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போடுறேன். கல்லுப்பு போட்ட உடனே நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டோடனே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் செகண்ட் கழித்து நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா ஆட் பண்ண உடனே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறின உடனே இந்த மசாலாலாம் நாங்கள் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதில் அடுப்பில் இருக்கணும். நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த மசாலா இதெல்லாம் வேகிற வரைக்கும் விடுங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்ச நேரம் அடுப்பில் வேகட்டும். நம்ம தேங்காவை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டுட்டோம். அந்த மசாலாலாம் ஆட் பண்ணி இங்கே பாருங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த தேங்காய் மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் அரைச்சி ஊற்றுனது இந்த அளவுக்கு நான் இந்த பதத்துக்கு நான் வைக்கிறேன். தண்ணி இந்த பதத்துக்கு எனக்கு போதும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விடலாம். ஏன்னா மட்டனும் வேகணுங்கிறதுனால ஒரு அஞ்சு விசில் விடுங்க. அஞ்சு விசில் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் வந்து இறக்கியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் குழம்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட எங்கள் அம்மா வச்ச மட்டன் குழம்பு ஆவி பறக்குது. ஆ சுடுது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு அவார்டு கொடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்போ இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.